எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட்டுங்க. சென்டு அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது கோயில்பாளையம் ஏரியாவில் இருக்குதுங்க. கோயில்பாளையம் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்க, கேட் வால் எல்லாமே இருக்குதுங்க. காம்பவுண்டு எல்லாமே போட்டிருக்குறாங்க. பக்கம்லாம் வீடுகள்லாம் இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு பார்த்த சைட்டுங்க. இதான் சைட்டுங்க. இந்த சைட் தானுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து சைட்டுங்க. சென்ட் அஞ்சரை லட்ச ரூபா சொல்கிறாருங்க. உங்களுக்கு கார்னர் சைட்டு மூணு பக்கம் ரோடு வந்துருங்க. பின்னாடி முன்னாடி சைடில் மூணு பக்கம் ரோடு வந்துடும். இந்த ரோடு ஃபேஸு சேர்ந்துருங்க. இந்த ரோடு ஃபேஸும் சேர்ந்துக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ரோடு ஃபேஸும் சேர்ந்துக்கும். மொத்தம் மூணு பக்கம் ரோடு வந்துருங்க. கார்னர் சைட்டாக வருதுங்க. சொல்லும்விலை அஞ்சரை லட்சம் சொல்கிறாங்க சென்டு. மொத்தம் ஆறு சென்ட் இருக்குதுங்க. யாராவது ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். கோயில்பாளையம்ங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. அது போக நம்மக்கிட்ட சைட் நிறைய இருக்குதுங்க. கோயில்பாளையத்து ஏரியாவிலேயே உங்களுக்கு மெயின் ரோட் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஏதாவது வேணுன்னா டிடிசிபி சைட்டுங்க இது. டிடிசிபி சைட்டு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். காடு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.